பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டாலே ஒன்று இந்தியாவுக்கு அந்த நாட்டோட ஒரு உணர்வு ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக உறவு, வெளியுறவு கொள்கையோட நமக்கு என்ன தேவை, மியூச்சுவல் அந்த பெனிஃபிட்டோட தான் பல விஷயங்களை அவர் செய்து வரார் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் ஒவ்வொரு முறையும் ஒரு வெளிநாட்டு சுற்றுப்பயணம் பண்ணும்போது அந்த நாடு இவரை வந்து ரொம்ப பிரமிப்பாக பார்க்கிறது. என்னென்னா, ஒரு ஜனநாயக நாட்டில் பல புது விதமான முன்னெடுப்புகளை செய்கிறார், வளர்ச்சி சார்ந்து செய்கிறார், தைரியமாக செய்கிறார் அப்படின்னு அவங்களுக்கு ஒவ்வொரு முறையும் அது பார்க்குறாங்க. அதனால் அவருக்கு விருது கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இது 23வது விருது அப்படிங்கிறாங்க. சைப்ரஸ் நாட்டுக்கு போயிருந்தப்ப அந்த நாட்டுடைய மிக உயரிய விருது Grand Cross of the Order of Makarios 3 அப்படிங்கிற ஒரு அவார்டை கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது போல எண்ணம், சொல், செயல் எல்லாவற்றையும் நாட்டை பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான பிரதம மந்திரி நமக்கு வாய்த்திருப்பது நாமெல்லாம் செய்த பெரிய அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன். இங்கிருந்து மாநாட்டுக்கு போகக்கூடிய வழியில சைப்ரஸுக்கு போயிருக்கார். இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இப்போ அந்த ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல முஸ்லீம் நாடுகள்லாம் தங்கள் பக்கம் வர வேண்டும் என்று சொல்லி பாகிஸ்தான் பெரிய முயற்சி எடுத்து, ஆனால் இரண்டு நாடுகள் வெளிப்படையாக வந்தது, அஜர்பைஜான் ஒன்று, துருக்கி ஒன்று. அப்போ ஒரு இஸ்லாமிய நாடுகள் என்ற மைய புள்ளியில வந்து ஒரு கூட்டணி அமைத்து பாகிஸ்தான் வந்து அமைத்து விட்டதாக பெருமையா நினைத்தது. அப்போ பாகிஸ்தான் மட்டும்தான் பண்ண முடியுமா? நம்மாலே பண்ண முடியுமே. துருக்கி எதிர்க்கக்கூடிய நாடு சைப்ரஸ். சைப்ரஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா, சைப்ரஸுக்கு மத்திய தரைக்கடல் பகுதியில் அங்கே உள்ள ஒரு தீவு நாடு. ஒரு பக்கம் துருக்கி, இன்னொரு பக்கம் லெபனான், சிரியா, இஸ்ரேல் இதெல்லாம் இருக்கக்கூடிய நாடு. அங்கேருந்து கொஞ்சம் வடக்கு போனீங்கன்னா எல்லா ஐரோப்பிய நாடுகள் முழுக்க வந்துடும். நீங்கள் இதில் கவனிக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம நாட்டில் காஷ்மீர் பார்க்கணும் இல்லையா, காஷ்மீரை போன்ற ஒரு சூழ்நிலை சைப்ரஸில் ஏற்பட்டது. நாம் அடிக்கடி சொல்கிறோம் ஸ்ரீ டிவியில், டெமோகிராஃபி is the ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் என்று சொல்கிறோம். மக்கள் தொகை விகிதாச்சாரத்தில் மாற்றம் ஏற்படும் போது எந்த அளவுக்கு வந்து அந்த பகுதி நாட்டை விட்டு விலகி போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகிறது நம்ம அடிக்கடி சொல்கிறோம். அதே சூழ்நிலை இந்த சைப்ரஸ்ல ஏற்பட்டது.
லெபனான் போல சைப்ரஸையும் மதமாற்றியே
ஆமா ஆமா, முஸ்லீமாக மதமாறிய காரணத்தினால அந்த வடக்கு போயிற சில பகுதிகளே முஸ்லீம்கள் மெஜாரிட்டி ஆன பிறகு அந்த இடத்தை துருக்கி கைப்பற்றுகிறது,
அதான் 30% பகுதிகள் வந்து துருக்கி ஆக்கிரமிச்சிருக்குன்னு இந்த பகுதியிலேருந்து இருந்து மோடிக்கே அவர் காட்டுறார்.
ஆக்கிரமிச்சிருக்கு.
அந்த பகுதியெல்லாம் பாருங்க, அதெல்லாம் தான் துருக்கி வந்து ஆக்கிரமிச்சிருக்குன்னு அவர் காட்டுறாரு.
ஆகவே இஸ்லாமிய பயங்கரவாதத்தை எதிர்க்கக்கூடிய, இஸ்லாமிய பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளான நாடு சைப்ரஸ். ஆகவே இஸ்லாமிய பயங்கரவாதத்தை எதிர்க்கக்கூடிய இந்தியாவும் சைப்ரஸும் ஒன்று சேர்ந்திருப்பது ரெண்டு நாட்டுக்குமே நல்லது.
நீங்கள் இதை எப்படி பார்க்கலாம்னா, எப்படி நீங்கள் காஷ்மீரில் வந்து முஸ்லீம் மெஜாரிட்டி ஆன பிறகு காஷ்மீரோட ஒரு பகுதியை ஆசாத் காஷ்மீர் என்று பாகிஸ்தான் இன்றைக்கும் பிரித்திருக்கிறது. மிச்சமுள்ள காஷ்மீர் முழுக்க பிரிக்க வேண்டும் என்பதற்காக தீவிரவாதத்தை வளர்த்துவிட்டு இன்றைக்கு ஆபரேஷன் சிந்திற்கு முன்பு வரை தொடர்ந்து பயங்கரவாதிகளை அனுப்பிக்கொண்டே இருந்திருக்கிறது காஷ்மீர். இதே போன்ற சூழ்நிலை சைப்ரஸ்ல துருக்கி செய்து கொண்டிருக்கிறது. நமக்கு பாகிஸ்தான் செய்வது போல துருக்கி அங்கு சைப்ரஸுக்கு செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இஸ்லாமிய பயங்கரவாதி எதிர்க்கக்கூடிய நாடுகளுக்கிடையே கூட்டணி ஏற்படுத்தியிருக்கிறார். ஒரு நல்ல ஒரு முயற்சி இது ஒன்று. ரெண்டாவது, சைப்ரஸ் என்பது என்ன சொல்லுவாங்கன்னா ஐரோப்பாவின் நுழைவாயில், கேட்வே ஆஃப் யூரோப் என்று சொல்வார். அப்போ அதன் வழியாக தான் ஐரோப்பாவுக்கு அடுத்து எல்லாம் போக முடியும். அப்படிப்பட்ட முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ல இருக்கு. அந்த ஐரோப்பிய நாடுகள் கூட்டமைப்பு என்று இருக்கிற அந்த கூட்டமைப்பு வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒரு சுழற்சி முறையில் வந்து ஒரு நாடு தலைமையை ஏற்கும். 2026 அதுக்கு தலைமையை இருக்கக்கூடிய நாடு சைப்ரஸ். அதனால் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு பொசிஷன் அது இருக்கு. அதனால் அந்த நாட்டுக்கு மோடி அவர்கள் விஜயம் செய்திருக்கிறார். அந்த நாட்டுக்கு உயரிய விருது கொடுத்திருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய அமைச்சர்ல அவர் காலில் விழுந்து கும்பிடுறாங்க.
அதுதான், அதாவது இங்கே இப்போ இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதி பிரதமர் ஐஸ் வைக்கிறதுக்காக காலில் விழுவுறாங்க, அது ஏதாவது ஒரு பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மெம்பர் ஆஃப் கவுன்சில் சைப்ரஸ் அவருக்கும் பிரதமருக்கும் என்ன இது இருக்குது?
வந்தே மாதரம் சொல்லியிருக்காங்க.
ஆனால் அவரை பார்த்த மாத்திரத்திலே அந்த பெண் கவுன்சிலர், அந்த மெம்பர் ஆஃப் கவுன்சில் உடனே ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக காலில் விழுகிறார், இவரும் அதை தடுக்கிறாருன்னு பார்க்கும்பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது.
அது ஆச்சரியம் இல்லை. இந்த திராவிடியன் மாடல் என்னன்னா ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க, demanding respect and commanding respect என்று. இங்க வந்து காலில் உழுந்தே தீரணும், டிமாண்ட் பண்ணுவான், அதுக்காக செட்டப் பண்ணுவான். நீ வந்தோடனே காலில் விழு முன்னாடி சொல்லி அனுப்புவான். இது demanding respect. Modiji is commanding respect. அவர் பார்த்த உடனே தன்னறியாம காலை விடுறாங்க, அந்த மதிப்பு அவருக்கு இருக்கிறது. அதனால அதே போல பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம்னு சொல்ற பார்த்தா நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி நம்ம நினைக்க தோணுகிறது. அதனால அந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி பயணமாக அதை பார்க்க முடியும். அதனால இங்கு உள்ள இஸ்லாமிய பயங்கரவாதிகளை புரிஞ்சுக்கணும். வழக்கம் போல ராகுல் காந்தி வந்து இன்ப சுற்றுலா சென்றிருக்கிறார் சைப்ரஸ் நாட்டுக்கு என்று அவர் ஒரு பேசியிருக்கிறார். அதனால ராகுல் யார் என்பதையும் இந்த செய்தி நமக்கு புரிய வைத்திருக்கிறது.
இல்லை, அவர் ராகுல் எங்கே போயிருக்காருன்னு பல பேருக்கு தெரியல. ஏன்னா ஜார்ஜ் சோரஸுடைய பையனுக்கு கல்யாணம் ஆகிட்டு இருக்கு. இந்தியாவிலிருந்து ஒரு மிக முக்கியமான ஆள் வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு. அவர் அந்த மேரேஜில் அட்டன் பண்ணியிருப்பாரா, அந்த ஃபோட்டோ நமக்கு வரலையே அப்படின்னு தான் ஊடகங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கு. அது என்னென்னு, இவர் நாட்டுக்காக போறாரு, அவர் வேற எதுக்கோ போறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியது.
வேற எதுக்கு என்பது எல்லாருக்கும் தெரியும். அதை நம்ம சொல்ல வேண்டாம், வாசகர்களுக்கே தெரியும். ஆகவே நாட்டுக்காக வாழக்கூடிய ஒரு பிரதம மந்திரி, நாட்டை விற்க தயாராக இருக்கக்கூடிய ஒரு ராகுல் காந்தி போன்ற சில ஆட்கள், இது சேர்ந்த கலவையாக நம்முடைய நாடு இருக்கிறது.